இன்னைக்கு நம்ம கேட்க போற சிறுகதையை எழுதியவர் திரு யாத்திரி Karthik அவர்கள். ரொம்பவே உணர்வுபூர்வமான ஒரு எழுத்தாளர். இவர் எழுதின கதைகள், கவிதை வரிகள்லாம் படிக்கும்போது நம்மளும் ஒரு நிமிஷம் அதில் இருக்க காதலில், ஏக்கத்தில், சோகத்தில் வாழ்ந்துட்டு வந்துடுவோம். அந்த அளவுக்கு ஆழமான எழுத்துக்கள். கதையின் பெயர் உள்ளூற்று. வயிற்றில் பிள்ளையை சுமக்கும் பெண்ணின் முகம் மிகுந்த பிரகாசமாக ஜொலிக்கும். நானா இது என்று அவளே ஆச்சரியம் கொள்ளும் அளவிற்கு அழகாகி போயிருப்பாள். இரண்டு உயிர்கள் ஓருடலுக்குள் இருக்கும்போது இரண்டு உயிரும் தங்கள் உயிர் தன்மையை ஒரே முகத்தில்தான் வெளிக்காட்டியாக வேண்டும் எனும்போது அவள் பொலிவாகிறாள். பொலிவான கன்னத்தில் சந்தனம் தடவி மனோன்மணியின் காதில் கிசுகிசுத்தான். எல்லாம் என்னோட உழைப்பு, ஆனா பாரு உனக்கு வளகாப்பு நடத்துறாங்க. யாரும் பார்க்காமல் சந்திரனின் தொடையில் கிள்ளினாள். கண்ண சந்தனத்தோடு குங்குமம் இழைந்தது போல நாணினாள். முகமெல்லாம் சிரிப்பு அவளுக்கு. கூட்டத்தில் பெரியவர் ஒருவர், மாப்பிள்ளை பையனை தூரமா கூட்டிட்டு போங்கப்பா, மாசக்காரி கிளம்பி தலைப்பிரசவத்துக்கு தாய் வீடு போகும்போது அவன் பக்கத்துல இருக்கக்கூடாது, எதிர்லையும் வரக்கூடாது. ஏன் வந்தா என்ன என்றாள் மனோன்மணி. தெரியலையே தாயி, இது வரைக்கும் யாரும் சோதிச்சு பார்க்கல, எல்லாரும் இப்படி மூட நம்பிக்கையில இருங்க என்று தூரம் சென்ற சந்திரனை கண்களால் தேடி தோற்று காரில் ஏறினாள். தாய் வீட்டு வாசலில் ஆரத்தி எடுக்கும்போது எதிர் வீட்டில் அமுதவனின் அம்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். வீட்டிற்குள் வந்ததும் அம்மாவிடம் கேட்டாள், அமுதவனுக்கு கல்யாணம் ஆகிட்டாமா? எனக்கெல்லாம் சொல்லவே இல்லை. ஆமா, இது ஒண்ணுதான் இப்ப அவனுக்கு குறைச்சல் என்றாள் அம்மா. அமுதவனின் அப்பாவும் மனோன்மணியின் அப்பாவும் பால்ய சிநேகிதர்கள். அமுதவனின் அப்பா தன்னுடைய வீட்டிற்கு எதிரில் உள்ள பழைய நிலம் விலைக்கு வருது, வாங்கி போடு என்று சொல்லி அதற்கு மீத பண உதவியும் செய்து கொடுத்தவர். வீட்டை கட்டி முடிக்க முன்னின்று உதவியும் செய்தவர். அப்போது மனோன்மணிக்கு 12 வயது இருக்கும். இரண்டு அம்மாக்களும் நெருங்கிய தோழிகளாகி பேசிக் கொண்டிருக்கும் போது அடிக்கடி அமுதவனை பற்றிய பேச்சு வரும். அதுவும் மனோன்மணியை முன்வைத்தே துவங்கும். கதவுல ஆடாதடி, வீட்டுக்கு ஆகாது. தாழ்பால கலக்காத, வீட்டுல சண்டை வரும். கட்டல்ல உட்காந்து காலை ஆட்டாத. இதெல்லாம் உனக்கு யாருமா சொல்லி கொடுக்குறா? ஏன் இப்படி மூட நம்பிக்கையில ஊறி போய் கிடக்குறீங்க என்று கோபிப்பாள். கூடவே அமுதவனின் அம்மா சேர்ந்து கொண்டு, மூத்தவனும் இதே மாதிரி தான் செய்வான், சுழி சேட்டை, அதான் ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கிறோம். இப்ப 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டா அடுத்து ஃபர்ஸ்ட் குரூப்ல சேர்க்கணும்னு அவங்க சொல்றாங்க. இவன் என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியல. மனோன்மணிக்கு ஆர்வம் தொற்றி கொண்டது. நம்மை போலவே ஒருவனா, அவனை சந்தித்தே ஆக வேண்டும். எப்போது வருவான் என்று யோசித்து கொண்டே அரிசியை வாயில் போட்டு மென்னு கொண்டிருந்தாள். அரிசி திங்காத சனியனே, கல்யாணத்தன்னைக்கு மழை பெய்ய போகுது. பெய்யட்டும் பெய்யட்டும், அப்படியாவது ஊர் செழிக்கட்டும்.
அரையாண்டு தேர்வு விடுமுறையில் அமுதவன் ஊருக்கு வரவும் மனோன்மணி பெரிய மனுஷியாகவும் சரியாக இருந்தது. 10 நாள் விடுமுறை முழுக்க அவனை சந்திக்க முடியாமலே போனது. அதன் பிறகு அவளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. கட்டுப்பாடுகள் காரணமாக வெளி பழக்க வழக்கங்கள் அதிகம் இல்லாமல் போனது. அவளுக்கு அமுதவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே கிட்டத்தட்ட அற்று போய்விட்டது. ஏதொன்றின் மீது அதிக ஆர்வம் கொள்கிறோமோ அது காலத்தில் கரைந்து காணாமலே போய்விடும். காலத்தில் கடந்து அவள் இப்போது 16 வயதில் 11ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். இளமை அவளில் செழுமையை வரைந்து வைத்திருந்தது. வழக்கம் போல தன் வீட்டு வாசலில் சைக்கிளில் பள்ளிக்கு கிளம்ப ஆயத்தமாகிக் கொண்டிருந்தாள். வழக்கத்திற்கு மாறாக தன் முதுகில் ஏதோ ஒரு பார்வை படிந்து படர்வதை உள்ளுணர்ந்து சுற்றுமுற்றும் பார்த்து அண்ணாந்து பார்த்தாள். எதிர் வீட்டு பால்கனியில் புதியதாக முளைத்த மீசையோடு கொஞ்சம் தாடியோடு இவளின் எதிர்பார்வைக்கு அசராமல் இவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அறிமுகமே அவசியமின்றி அவன் பெயரை அவள் அறிந்து கொண்டாள். அமுதவன் செமஸ்டர் லீவுக்கு வந்திருக்கிறான். அவன் கண்களிலிருந்து அவள் விடுபடுவதற்கு இன்னும் கிளம்பலையா நீ என்னும் அம்மாவின் குரல் தேவைப்பட்டது. இதோமா என்று சைக்கிளை தள்ளிக்கொண்டே புறப்பட்டாள். தெருவின் முனை வரைக்கும் அவள் முதுகில் அவன் கண்கள் ஊறியது. அதன் காரணமாக அவளின் பின்னங்கழுத்தோர ரோமங்கள் கூசியது. அதற்கு பின் அவன் இருக்கும் வரை ஒரு நாளும் அவள் அண்ணாந்து பால்கனியை பார்த்ததே இல்லை. அவன் கல்லூரிக்கு திரும்பி போன பிறகு வெற்று பால்கனியை மட்டும் அடிக்கடி அண்ணாந்து பார்ப்பாள். 2 வருடங்களாக இந்த விளையாட்டை நிகழ்த்தி கொண்டிருந்தாள். பரஸ்பரம் அறிந்து கொண்டாலும் அறிவிக்கப்படாத நேசத்தின் போதையில் திளைத்திருந்தாள். தன்னை கண்டு கொள்ளாமல் இருந்தால் சைக்கிள் பெல் அடித்து அவன் கவனத்தை ஈர்க்கும் காரியங்கள் முதல் அம்மா அரிசி உலக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று அவன் திடுமென்று வீட்டிற்குள் நுழைந்த போது உள்ளாடை சகிதம் அவனுக்கு காட்சியளித்து அவன் கண்களின் தேடுதல் ரசித்தது வரை இவர்கள் இருவருக்கும் இடையே அழகான நதி ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தது. அம்மாவிற்கு மாத விளக்கு என்பதாலும் அன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் மனோன்மணி விளக்கேற்றினாள். சிறிது நேரத்தில் விளக்கின் தீபத்தை கைகளை விசிறி அணைக்க முற்படும் போது அம்மா பார்த்து தலையில் அடித்து திட்டினாள். விளக்கை இப்படி விசிறி அணைக்கிறது சாமி அடிக்கிறதுக்கு சமம். விளக்க அணைச்ச பின்னாடி அதிலிருந்து புகை வரக்கூடாது. திரியை இழுத்து எண்ணெயில முக்கிடணும். அதற்கு பேர்தான் குளிர வைத்தல் என்று பாடம் எடுத்துக்கொண்டிருந்தாள். அம்மாவின் மூட நம்பிக்கை பிரசங்கத்திலிருந்து விடுவிக்கும் பொருட்டு அமுதவனின் அம்மா வீட்டுக்கு வந்தார்கள். இரு, உன் அப்புறம் பேசிக்கிறேன் என்று அம்மா சென்று விட்டாள். அமுதவனின் அம்மாவிடம் மனோன்மணியின் அம்மா அவனுடைய படிப்பு வேலை பற்றி விசாரிப்பது அவளுக்கு கூடுதல் சந்தோஷத்தை தந்தது. எல்லாம் சரியா வந்துச்சுன்னா மனோவையே அமுதனுக்கு கட்டி வச்சிடலாம் என்று அவர்கள் பேசிக்கொள்ளும்போது அவள் மிதந்து கொண்டிருந்தாள்.
சந்திரன். இந்த வாரம் காலேஜ் ஃபேர்வெல். சந்திரனுக்கு என்ன பதில் சொல்ல போற? என்னடி முடிவு செஞ்சிருக்கிற? என்ன முடிவு? அவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. பின்னாடியே சுத்தினா காதல் வருமா? நான் காலேஜ் முடிச்சுட்டு போக போறேன். எங்க அம்மா அப்பா பார்த்து வைக்கிற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். எனக்கு இந்த காதல் கன்றாவி மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. இவன் நாய் மாதிரி பின்னாடியே அலைஞ்சாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிடு. தயவு செஞ்சு என்கிட்ட பேசவே வர சொல்லிடாத. செருப்பை கொண்டு அடிச்சிடுவேன் அவனை. அப்புறம் என் மேலே வருத்தப்படாத. உன் மனசுல என்ன பெரிய ரதின்னு நினப்பா? 3 வருஷமா அவன் வேற பொண்ணே கிடைக்காத மாதிரி உன் பின்னாடி வரான். அந்த காதல கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலையா? என்ன மாதிரி பொண்ணு நீ? நானா இருந்தா உடனே சம்மதிச்சிருப்பேன். நீயே சம்மதிச்சுக்கோ தாயி. முதல்ல இது காதல் இல்லை, டார்ச்சர். பஸ்ல பக்கத்துல வலுக்கட்டாயமா உட்காந்துக்கிட்டு முத்தம் கொடுத்துடுவேன்னு மிரட்டுறான். இதுக்கு பேர் தான் காதலா? இந்த உலகத்துல அவனை வெறுக்கிற மாதிரி நான் யாரையுமே வெறுக்கல. அமுதவன். அம்மா எப்போதும் போல ஹாஸ்டல் உணவு பற்றி விசாரித்து அலைபேசியை அணைக்கும் முன் கேட்டாள். உனக்கு ஏதாவது வேணுமா? அமுதவனுக்கு உன் காலேஜ் பக்கத்துல தான் வேலை கிடைச்சிருக்கான். அங்க நாளைக்கு கிளம்பி வருவான். அவன்கிட்ட கொடுத்து விடுறேன், நீ வாங்கிக்கோ. ஏற்கனவே ஒருவன் தன்னிடம் பேசியதற்கு சந்திரன் தன்னோட பராக்கிரமத்தை காண்பிக்க அவனை அடித்தது நினைவுக்கு வந்தது. காதலே பிடிக்காது என்று கல்லூரி முழுக்க சொல்லி வைத்திருக்கிறாள். இதில் அமுதவனை சந்தித்தால் தோழிகள் கண் காது மூக்கு எல்லாம் வைத்து கதை பின்னிவிடுவார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தவளிடம் சென்ற முறை வந்தபோது துவைக்காமல் இருந்த சுடிதார் செட் இரண்டையும் செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயையும் கொடுத்து விடுவதாக அம்மா சொன்னாள். தொடர்ச்சியாக எண்ணெய் பாட்டிலை உடச்சிடக்கூடாது என்று அம்மா வாக்கியத்தை முடிக்கும் முன்னரே, ஏன் எண்ணெய் பாட்டில் உடஞ்சா ஹாஸ்டலுக்கு நல்லதில்லையா என்று பகடினாள். உன் ஃபோன் நம்பரை அவன்கிட்ட கொடுத்துருக்கேன், நாளைக்கு வந்துட்டு ஃபோன் செய்வான், வாங்கிக்க என்றாள் அம்மா. அமுதவனை சந்திக்கப் போவதற்கு பிரத்யேகமாக தயாரானாள். ஹாஸ்டல் வாசல் முன் வேண்டாம், வேறு எங்காவது உணவகத்தில் சந்திக்கலாம் என்று முடிவு செய்தாள். அமுதவனின் செல்போன் நம்பரை அம்மாவிடம் கேட்டு இருக்கலாமோ என்று எண்ணினாள். எப்படியும் அவனே அழைப்பான், அப்போது எங்கு சந்திக்க வேண்டும் என்பது பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று முடிவு செய்தாள். தனக்கு பிடித்த முக்கியமான நபரை சந்திக்க இந்த பெண்கள் தாமதமாகத்தான் செல்வார்கள். ஒரு நாளும் முந்தி போய் காத்திருக்க மாட்டார்கள். அதற்கு ஒரு பெரிய காரணம் உண்டு. ரொம்பவும் மெனக்கட்டு அலங்கரித்து அவள் கிளம்பி வரும்போது அதே புத்தம்புது அழகை கொஞ்சமும் குழையாமல் அவன் பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் காத்திருக்க செய்கிறார்கள். அதன்றி முன்னமே வந்து அவளே காத்திருந்தாள் எனில் அவன் எப்போது வருவான் என்று தெரியாமல் முழு நேரமும் ஒயிலாக அமர்ந்து காத்திருத்தல் பெரும் வாதை அவளுக்கு. பிடித்தவன் கண்களுக்கு அழகாக தெரிய வேண்டும் என்று விரும்பாத பெண்கள்தான் யார்?
அன்று காலையிலேயே அலங்கரித்து ஹாஸ்டலில் காத்திருந்தாள். அவன் அழைத்ததும் இதே அழகோடு அவன் முன் போய் நிற்க வேண்டும் என்று திட்டமிட்டாள். நேரம் செல்ல செல்ல அறைக்குள் வெயிலின் வெம்மை தாக்கத்தில் அவள் அலங்காரம் கலைந்து மீண்டும் ஒருமுறை இதே ஆர்வத்தோடு அலங்கரிக்க மனமின்றி அமுதவனுடனான சந்திக்கும் திட்டத்தையே கைவிட நினைத்தாள். தெரியாத எண்களின் அழைப்புகளை அமுதவன் என்று நினைத்து ஏமாந்து போனதுதான் மிச்சம். அவன் வரவே இல்லை. அம்மா அடுத்து அலைபேசும்போது அமுதவன் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதனால் மனோன்மணியும் கேட்கவில்லை. சந்திரன் கல்லூரி முடித்து வீட்டிற்கு வந்ததும் கவனித்தாள். அமுதவன் வீடு பூட்டு போட்டிருந்தது. எப்படி அம்மாவிடம் கேட்பது என்று தெரியாமல் எப்படியும் அம்மாவே யாரிடமாவது அமுதவன் குடும்பம் பற்றி பேசுவாள். அப்போது அவர்கள் எங்கு போயிருக்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளலாம் என நினைத்தாள். அம்மா சந்திரனின் புகைப்படத்தை காண்பித்தாள். மாப்பிள்ளை குடும்பம் ரொம்ப வசதி, அவர் வேலைக்கு போகணும்னு அவசியமே இல்லை. உன்னதான் அவருக்கு பிடிச்சிருக்காமே, நல்ல பையனா வேற தெரிகிறாரு, அதான் பேசி முடிச்சிட்டோம். ஒரு தகவல் போல அம்மா சொன்னாள். அழுவதற்கு முந்தைய நிலையில் குரல் நடுங்க மனோன்மணி சொன்னாள். எனக்கு அவனை பிடிக்கவே செய்யாதுமா. எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் கெடுதலுக்கா செய்ய போறோம். அம்மாவிடம் எதிர்வாதம் வைப்பதற்கு அவளிடம் திராணி இல்லை. அமுதவன் மீதான வெளிப்படுத்தாத காதலை வைத்துக்கொண்டு இது காதல்தானா என்று அறியாத ஒன்றை தீர்மானமாக அம்மாவிடம் சொல்லி புரிய வைக்கும் நிலையில் அவள் இல்லை. புரிந்து கொள்ளும் நிலையில் அம்மாவும் இல்லை. திருமணத்திற்கு பின் என் வாழ்க்கையை வீணடிச்சிட்ட என்றோ, என்னோட அனுமதி இல்லாம உன்னோட ஆசையை நிறைவேற்றிட்ட என்றோ அவள் கணவனிடம் சண்டை பிடிக்காமல் ஒரு மனைவி எப்படி இயங்குவாளோ அதற்கு கொஞ்சமும் பிறழாமல் இயங்கினாள். அதை சந்திரன் தன் காதலின் வெற்றியாக பாவித்தான். மனோன்மணிக்கு சர்வைவல் ஆஃப் the fittest, தகவமைதல். ஆனாலும் அடிக்கடி எதற்கு கவலைப்படுகிறோம் என்றே தெரியாமல் கண்ணீரோடு அமர்ந்திருப்பாள். எங்கோ யாரோ தன்னை அழைப்பதாக, சேருமிடம் தெரியாமல் வழி தப்பிவிட்டதாக, எந்த உணர்வாலோ ஆட்கொண்டு கட்டுண்டு கிடப்பதாக அடிக்கடி தோன்றும் அவளுக்கு. அமுதவன். மனோன்மணி திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்தாள். அமுதவன் ஃபேமிலி எங்க போயிருந்தாங்களாம் சொல்லுமா? ஒரு தாலி அவளுக்கு அவளுடைய வீட்டில் எவ்வளவு பேச்சு சுதந்திரத்தை அளித்திருக்கிறது என்று வியந்தாள். திருமணத்திற்கு முன் இதே கேள்வியை கேட்பதற்கு அவ்வளவு தயங்கினாள். இப்போது தயக்கமே இல்லை. அம்மா பதில் சொல்லாமல் நரமாசக்காரி ஒத்த கால நிக்காத, பிள்ளைக்கு ஆகாது என்று சொல்லி கடந்தாள். 2-3 நாட்களில் அமுதவனின் அம்மா மனோன்மணி வீட்டிற்கு வந்து அவளை ஆசீர்வதித்தாள். அம்மா எங்க போயிருக்காங்க? ரைஸ் மில் போயிருக்காங்க அத்தை. சரிம்மா நான் வரேன். இருங்கத்த, அம்மா இப்போ வந்துடுவாங்க. இல்லை வேண்டாம்மா, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். உங்க அம்மா என்கிட்ட சரியா பேச மாட்டாங்க, ஏன்னு தெரியல என்றாள். துணுக்குற்றவள் தன் அம்மாவிடம் கிடைக்காத பதிலை அவளிடம் கேட்டாள். நிஜமாவே உனக்கு தெரியாதா? தெரியாத அத்தை, அமுதவனுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆகல, வீட்டில தான் இருக்கான். உன்னை பார்க்கணும்னு ரொம்ப விரும்புறான். வாயேன், உங்க அம்மா வருவதற்குள் பார்த்துட்டு வந்துடலாம். சரி என்று ஒரு கையை கீழே ஊன்றி இடுப்பில் ஒரு கை வைத்து மெதுவாக எழுந்தாள். அமுதவனின் அறைக்குள் சற்று முன்னதாக நின்று கொண்டு மனோன்மணியை மட்டும் உள்ளே போய் பார்த்து வர சொன்னாள். அந்த அறையே மருத்துவமனையின் வாசனையை கொண்டிருந்தது. எலும்போடு தோல் ஒட்டி கண்கள் உள் அமுங்கி நலிந்து போன உருவமாக அமர்ந்திருந்தான் அமுதவன். மனோன்மணியை கண்டதுமே அவனுடைய குரல் மெலிதாக வெளிப்பட்டு சிரிப்பு அழுகையாய் மாறி அழுகை சிரிப்பாக மாறி அவன் முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு சோகம் தாண்டிய பிற உணர்வுகள் படர்ந்தது. மனோன்மணி உள்ளில் உதிர துவங்கி இருந்தாள். முதன்முறையாக அவனிடம் பேசுகிறாள். நிலை கொள்ளாது தடுமாறும் குரலில், ஏன் இப்படி ஆகிட்டீங்க, என்னதான் ஆச்சு? பின்னிருந்து சொல்ல வந்த அம்மாவை வலுவற்ற பார்வையால் வேண்டாம் என்றான். வேலைக்கு சேர வந்த நாள்ல உன்னதான் பார்க்க வந்தானா. வந்த இடத்துல தான் என் புள்ள வண்டியில கீழே விழுந்துட்டு. உங்க வீட்டில் யாருமே உங்ககிட்ட சொல்லலை. நான் சொல்லிடக்கூடாதுன்னு உங்க அம்மா என் கூட பேச்சையே நிப்பாட்டிடுச்சு. சொல்லிவிட்டு முந்தானையில் கண்களை கசக்கினாள் அவள். அமுதவன் தலை கவிழ்ந்து அமர்ந்து கொண்டான். பற்களெல்லாம் நடுநடுங்க பூமி தன்னை கைவிடுவது போன்ற பிரம்மை தோன்றியது மனோன்மணிக்கு. மெல்ல அவன் அருகில் வந்து குன்னி அமர்ந்து அவன் காலடியில் குழந்தை போல தேம்பி அம்மா அம்மா என்று அழுதாள். இரண்டு கைவிரல்களையும் விரித்து வைத்து கொண்டு ஏந்தி ஏந்தி அழுதாள். எனக்கு சத்தியமா தெரியாது, தெரிஞ்சா உங்களை விட்டிருக்க மாட்டேன். அழுகை கலந்த குரல் அறை முழுக்க பட்டு தெரித்து எதிரொலித்தது. அழாதீங்க ப்ளீஸ், உங்களை ஆறுதல் சொல்றதுக்கு கூட என்கிட்ட தெம்பில்லை. எதற்கு கவலைப்படுகிறோம் என்று தெரியாத அவளின் காரணமற்ற சோகத்திற்கு விடை அமுதவனிடம் இருந்தது. என்னை அடிக்கடி நினச்சிப்பீங்களா என்றாள். இந்த அறை தவிர்த்து எனக்கு போக வேறு இடங்கள் இல்லை. நான் நினைத்து கொள்ள உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் எலும்பு விரல்களை பற்றி கொண்டாள். கன்னத்தில் வைத்து கைகளில் படுத்துக்கொள்வது போல செய்தாள். என் பாப்பாவை பார்க்குறீங்களா என்று கேட்டுவிட்டு வயிற்றுச் சேலையை விலக்கி அவன் கையை எடுத்து வயிற்றில் வைத்தாள். உள்ளே குழந்தை புரள்வது அவன் கையில் தடமாய் பதிந்து அசைந்தது. இப்படித்தான் உள்ள உருளுமா? ஆச்சரியமாக கேட்டான். ஆமாம் என்று அவனை மார்போடு சேர்த்து அணைத்தாள். நீண்ட நாட்களாக வறண்ட கண்களில் வழிந்த துளி அவள் மார்பில் விழுந்து நனைத்தது. சிறிது நேரம் பேசிவிட்டு வெளியே வந்தாள். அமுதவனின் அம்மா, நீ நல்லா இருப்பமா, இருக்கணும் என்று மீண்டும் ஆசிர்வாதம் செய்தாள். மறுநாள் எதிர் வீட்டில் கூட்டம் கூடி நின்றது. அமுதவன் இறந்து விட்டான். மனோன்மணி அழவில்லை. அவன் இத்தனை காலம் உயிரோடு இருந்ததே தன்னை சந்திக்கத்தான் என்று நம்பினாள். மனோன்மணியின் அம்மா வேக வேகமாக வந்து, கிளம்பு, பக்கத்து தெருவில் சித்தப்பா வீடு இருக்குதுல்ல, அங்க போவோம் என்றாள். ஏமா? வயிற்று பிள்ளைக்காரடி நீ, செத்தவன் ஆன்மா மறுபடி பிறக்க ஆசைப்பட்டு பிறக்க போற குழந்தைக்குள்ள போயிடும்னு சொல்லுவாங்க, அதான் என்றாள்.
முதன் முறையாக அம்மாவின் மூட நம்பிக்கையை எள்ளி நகையாடாமல் கண்கள் மினுமினுங்க ஆர்வம் பொங்க கேட்டாள். நிஜமாவாமா?